நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு பன்றி பார்த்தீங்கன்னா சேத்துல விளையாடிட்டு அந்த கொட்டையிலேருந்து மேலே வருது. அந்த வழியாக வந்த ஒரு யானை வந்து அந்த பன்றியை பார்த்து ரொம்ப கேவலமாக நினச்சிட்டு ஓரமாக ஒதுங்கி போயிடுது. இதனால் அந்த சேறு பூசப்பட்ட பன்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலம் அடைஞ்சிருது அந்த யானைக்கு முன்னாடி. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா யானைங்களுக்கு எங்கெங்கே சுற்றி பார்க்குது, தண்ணி கிடைக்கல. தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு குளத்தை நோக்கி வராங்க. பார்த்தீங்கன்னா அது அந்த பன்னிகள் எல்லாம் வாழக்கூடிய ஒரு சின்ன குட்டை. அந்த பன்னிகள்லாம் இந்த யானைகளினுடைய தாகத்தை உணர்ந்து அந்த தண்ணியை கலக்கிறதெல்லாம் நிப்பாட்டிடுதுங்க. யானைகள்லாம் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறமா நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கூட்டத்தில் அந்த பன்றியை கேவலப்படுத்தின அந்த யானையுமே இருக்குது. தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால பெரிய யானைகள் எல்லாமே தும்பிக்கையை நீட்டி அந்த குளத்துல இருந்த தண்ணியை குடிக்குதுங்க. சின்ன குட்டிகள் எல்லாம் நெரிசலில் தண்ணி கிடைக்காத குட்டைக்குள்ளார இறங்கி தண்ணி குடிக்குதுங்க. அப்படி குடிச்சிட்டு எல்லா குட்டிகளும் மேலே ஏறி வந்துடுது. அந்த பன்றியை கேவலப்படுத்தின அந்த தாய் என்னுடைய குட்டி வந்து சேத்துல மாட்டிக்குது, வெளியே வர முடியாத தவிக்குது. இந்த யானை உள்ளார இறங்கி காப்பாற்றலாம் அப்படின்னு பார்த்தா சேறு அதிகமாக இருக்குது, இறங்குனா அதுவும் உள்ளார இழுத்துட்டு போயிடும் அப்படின்றதுனால அந்த தாய் யானை வந்து கதறுது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த கேவலப்படுத்தப்பட்ட பன்னி என்ன பண்ணுதுன்னா அந்த யானைக்குட்டி பக்கத்தில் போய் கால்கள் பக்கம் இருந்த சேறு கல் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போடுது. உடனே அந்த குட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு கல் மேலே காலை வச்சு கரைக்கு மேலே ஏறி வருது. அந்த சேருடன் இருந்த தன்னுடைய குட்டியை வந்து அந்த கேவலப்படுத்திய யானை கட்டி அணைக்குது. இந்த செயலுக்கெல்லாம் உதவி புரிஞ்ச அந்த பன்னியை பார்த்து யானை வந்து அழுகுது. அந்த பன்னி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் வழக்கம் போல் அந்த சேத்துல இறங்கி விளையாட ஆரம்பிச்சிடுது. இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவர் வாழக்கூடிய ஒரு சூழலாகட்டும் அல்லது உடுத்தக்கூடிய உடையாகட்டும் அவர் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் இதெல்லாம் வச்சு அவர் வந்து நல்லவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீர்மானிக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு சூழல் இருக்குது, ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு சூழல் இருக்குது. அந்த சூழல் இருந்து அவங்க வெளியில வர முடியாது, அதுதான் அவங்களுடைய நேச்சுரல். அடுத்ததா இன்றைய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SBO அப்படின்ற நிறுவனத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், தீபாவளிக்கு முன்னாடி எல்லாருடைய அந்த ஓல்டு withdrawal அதுக்கப்புறமா ரீஃபண்டு இதெல்லாம் கொடுத்து முடிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்களும் சில காலக்கெடுவெல்லாம் சொல்லியிருந்தாங்க, செப்டம்பருக்குள்ளார முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு withdrawal பழைய உறுப்பினர்களுக்கு, அதுக்கப்புறமா இந்த ரீஃபண்டு, இது ரெண்டுமே 25 நாட்களுக்கு நாங்கள் வந்து போட முடியாது, சம் இஷ்யூஸ் இருக்குது லீகலாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த கூப்பன் கோடு சேல்ஸு, அதுக்கப்புறமா புது withdrawal, அதுக்கப்புறமா இந்த புது ஜாயின் பண்ண நபர்களுக்கு உண்டான கமிஷன், இதெல்லாம் withdrawal கொடுக்கறது 25 நாள் வரைக்குமே ஸ்டாப் பண்ணப்படும். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே பேமெண்ட்டு ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த 1.5 வருஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணியிருந்து ஒவ்வொரு காரணமாக சொல்லிக்கிட்டே வராங்க. நிறுவனத்தை சைடு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய மனநிலை அதை கேட்கும் வகையிலும் அதை ஒத்துக்கொள்ளும் வகையிலும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படின்றது நிறையா உறுப்பினர்களுடைய கருத்து. பட் SBO நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தணும், அதற்கு உண்டான லீகலான ப்ரொசீஜரை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். காலதாமதம் ஆகுதே தவிர நாங்கள் யாரையும் ஏமாற்றிட்டு போகிற மாட்டோம், உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு கட்டாயம் கொடுப்போம் அப்படின்றத பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. நேற்று சொன்ன அந்த அனௌன்ஸ்மெண்ட்லையுமே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதை மக்கள் மனம் ஏற்றுக்க தயாராக இல்லை. பசிக்கும் போது இல்லாத உணவு அதுக்கப்புறம் கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன அப்படின்ற கருத்து தான் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. அதே போல் இந்த அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு புதிய ஆஃபர் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. புதிய உறுப்பினர்கள் அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டார் எழுத்தில் ஒரு பாலிசி பர்ச்சேஸ் பண்ணணும். 9,000 to 11,000 அந்த அமௌண்ட்டுக்குள்ளார பர்ச்சேஸ் பண்ணால் அந்த அமௌண்ட்டை வச்சு 3 ஐடியை வந்து நம்ம சேல்ஸ் டீமுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எஜுகேஷனில் ஒரு கோர்ஸு 6,049 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் அதை ஒரு ஐடிக்கு பயன்படுத்தி நம்ம அதை சேல்ஸ் டீமுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க, நம்பிக்கை உள்ளவங்க தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் இந்த ரெகுலர் டாஸ்க் இப்போ வந்திருக்குது இல்லையா, அது இன்னும் ஒரு 3-4 நாட்கள் இருக்கும் தொடர்ந்து. அது வரைக்கும் நீங்கள் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். இந்த ரெகுலர் டாஸ்க்கு 3 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 நாள் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கப்படும். அதுக்கப்புறமா ரெகுலரான ஒர்க்கு உங்களுக்கு இருக்கும். ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு என்ன உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறோன்னு சொன்னோமோ அது உங்களுக்கு ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை ரெகுலராக நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கே தெரியும். அதே போல் இந்த இன்ட்ரோ போனஸ் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லையா, நமக்கு கீழே உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க டெய்லியும் பார்க்கக்கூடிய அந்த தொகையிலிருந்து சம் பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய நபர்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும். அது எல்லாமே வந்து நாங்கள் நிறுத்த போகிறோம், லீகலாக அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, கொடுத்த நிறைய இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் யாருக்கெல்லாம் கிரெடிட் ஆகிருக்குதோ அதையுமே நாங்கள் டிடெக்ட் பண்ணவும் அது சார்ந்த அறிவிப்பு உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தீபாவளியை எதிர்பார்த்து நிறைய SBO உறுப்பினர்கள் அந்த அமௌண்ட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் அது கிடைக்காத ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது. நேற்று அவங்க கொடுத்துருக்குற இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமாக. அதே மாதிரி இந்த கூப்பன் கோடு சேல்ஸு போன வருஷம் கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க நிறையா உறுப்பினர்கள். ஸோ அவங்களுக்கு உண்டான அந்த அமௌண்ட்டுமே கொடுக்குறதுல ரொம்ப டிலே. அதுவுமே ஒரு 25 நாளைக்கு அப்புறம் தான் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக 3 மாதம் நாங்கள் டைம் எடுத்து எல்லா பெண்டிங்கும் கிளியர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது போன ஜூன் மாதத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு வராங்க. ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் வரைக்கும் சொன்னாங்க. இப்போ இன்னும் ஒரு 3 மாதம் எடுக்கிறாங்க. 3 மாதம் டைம் எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அந்த டைமுக்குள்ளார முடிச்சிட்டாங்கன்னா மிகப்பெரிய நன்றியை எஸ்பிஓக்கு சொல்ல எல்லா உறுப்பினர்களும் கடமைப்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேலே இழுத்துட்டு போனால் அதுக்கப்புறமா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒவ்வொரு விஷயத்திலும் மக்கள் நம்பி எஸ்பிஓ நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த ஆசை ஒவ்வொரு முறையும் நிராசை ஆகும்போது அங்கே ஒரு தேவையில்லாத கேள்விகள் எழுது, தேவையில்லாத மனசங்கடமான சூழல்கள்லாம் வருது. அதனால் உறுப்பினர்கள் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை எஸ்பிஓக்கு, நீங்கள் ஒரு டைம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க சார். எங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களுக்கு நாங்கள் நிறையா கமிட்மெண்ட் கொடுக்குறோம். அதை வரல அப்படின்ற பட்சத்தில் அவங்க எங்களை டார்கெட் பண்ணி எங்களை நிறைய கேள்வி கேட்குறாங்க, எங்களால் பதில் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் வைக்கிறாங்க. உறுப்பினர்களுடைய சூழ்நிலை உறுப்பினர்களுக்கு, நிறுவனத்தினுடைய சூழ்நிலை நிறுவனத்துக்கு. ஸோ ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆன்லைன் நிறுவனத்தில் நம்ம ரெகுலராக வேலை செய்ய முடியும். அதனால் எஸ்பிஐ நிறுவனம் உறுப்பினர்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக அந்த பெண்டிங் பேமெண்ட் எல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும். நிறுவனம் தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க உறுப்பினர்கள் இடத்துல வைக்க வேண்டிய கோரிக்கை எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் எஸ்பிஓ உறுப்பினர்களுக்கு ஒரு பணம் வராத தீபாவளியாக தான் இருக்கும் எஸ்பிஓவில் இருந்து அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.